ஐஸ் என்ன பண்ணுற? கொம்பு வச்சுன கொம்பு வச்சு என்னம்மா பண்ணுற? க்ளீன் பண்ணுறியா? தொடப்பத்தை தானே க்ளீன் பண்ணணும். இதை க்ளீன் பண்ணுற, கண்ணு கிண்ணு குத்திக்க போகிற, உடைக்க போறியா? ம். ஏ பெருக்குறா. அங்கங்கே தொடப்ப வச்சா பெருப்பாங்க, நீனா குச்சி வச்சு பெருகினுக்கிற நீ. ம். யார் அடிக்க குச்சி எடுத்துக்கிற நீ இப்போ? ஆ போ போ, பொறுமையாக போ, பெருக்கு, பொறுமையாக பெருக்கு. தொடப்ப கொடுத்தா தொடப்ப வாங்க மாட்டேன் நீ என்கிட்ட. பார்த்துமா, பொறுமைம்மா, வீந்துட்டு போகிற. உக்காரு, கீழே குனிஞ்சி தான் பெருக்கணுமா. அது சொல்லப்போனால் அது தொடப்பமே இல்லை. ம், குச்சி வச்சுட்டு இதுமாதிரி பண்ணுகிற நீ. இப்போ அந்த பக்கம். ம், பொறுமை பொறுமை, பொறுமையாக பண்ணு. இதில் நீ ஒரு டிராயிங்கே வரைஞ்சிட்டு இருக்கிற குச்சியில். ம், சொல்லு. எறும்பு அது பெரிய எறும்பு அது போய் போய் இந்த போதோ எறும்பு போதுமா? அது சாவடிக்காத. ஐயோ ஐஸே போட்டு போட்டு விடு, பாவம். அது சாவடிக்கணுமா? சரி போதும், விடு விடு. குச்சி கொடு, குச்சி கொடு. அம்மாவை எப்படி அடிக்கணும்? அம்மாவை கையில் அடி அடி. ஆ, அப்படி தான் அடிக்கணும். அடுப்பு பற்ற வைக்க தான் நான் வந்தேன். ஆ, நீ எதுக்கு வந்த கூட? தூங்கறதுக்கு நேரம் தூங்க மாட்டே நீ. காலையிலேருந்து இன்னும் தூங்காம இருக்கிற நீ. எறும்பு அது பாரு. ஏந்திரு ஏந்திரு, முதல்ல ஏந்திரு, மேலே ஏந்திரு. எறும்பு தான் கடிக்குதுமா. மா ஐஸ்மா ஏந்திரு. சரி பாய் சொல்லு. பாய். ஆ சரி.